அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பல்வேறு நாளிதழ்கள் தினந்தோறும் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அதில் பிரபலமான நாளிதழ் தினமலர் நாளிதழ் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனாலும் இந்த தினமலர் நாளிதழ் பிராமணர் சமுதாயத்திற்கு ஆதரவாக இயங்கக்கூடிய ஒரு நாளிதழ். பிராமண தலைவர்கள் இயங்கக்கூடிய அரசியல் கட்சிக்கே மிகப்பெரிய ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நாளிதழ் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமும் கிடையாது. ஏனென்றால் நம் அனைவரும் அறிந்ததே. ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தது இதே தினமலர் நாளிதழ். ஆனால் அதே அதிமுகவிற்கு ஜெயலலிதா தலைமை வகித்த போது ஒரு பிராமண பெண்ணான ஜெயலலிதாவினுடைய அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஆதரவாக செயல்பட்டது தினமலர் நாளிதழ். அந்த தினமலர் நாளிதழ் தேசிய அளவில் பாஜகவிற்கு மிகப்பெரிய ஆதரவு வலயமாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் எப்படியாவது பாஜகவை வளர்க்க வேண்டும் என்பது RSSனுடைய குரல் மட்டுமல்ல, தினமலரினுடைய நோக்கமும் அதுதான் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். பிராமணர் சமுதாயத்தை தவிர்த்து மற்ற சமுதாயத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்களையும் அந்த அரசியல் கட்சியும் எப்படியாவது வளர்க்கக்கூட விடக்கூடாது, அவர்கள் பற்றிய எதிர்மறையான செய்திகளை வெளியிட்டு அவர்களை பற்றிய ஒரு தவறான பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதே தினமலரின் மிக முக்கியமான நோக்கம். அந்த விதத்தில் அவர்களுக்கு பிடிக்காத அரசியல் கட்சிகளில் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியை எப்பொழுதும் தினமலர் ஆதரவு வலயத்தில் வைத்ததே கிடையாது. காரணம், வன்னியர் சமுதாயம் வளர்ந்துவிடக்கூடாது, அவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடாது, பிராமணர்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும், பிராமணர்கள் அரசியல் கட்சி மட்டுமே இந்தியா முழுக்க வளர வேண்டும் என்பதில் தினமலர் முனைப்புடன் செயல்படும் என்பதில் யாருக்கும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதத்தில் அவர்களுக்கு பிடிக்காத அரசியல் கட்சி தலைவர்களையும் அவர்களுக்கு பிடிக்காத அரசியல் கட்சியும் ஒழிக்க வேண்டும் என்று ஆசைப்படும் தினமலர் டவுட் தனபாலு போன்ற பகுதிகளில் அவர்களில் அரசியல் கட்சி தலைவர்கள் வெளியிடும் அறிக்கைகளையும் அவர்களுக்கு இவர்கள் பாயிண்ட் கொடுப்பதைப் போல அவர்களை விமர்சனம் செய்து டவுட் தனபாலு என்ற பெயரில் அவர்களை விமர்சனம் செய்வதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறது தினமலர் பத்திரிகை. அந்த விதத்தில் வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி பாமக தலைமையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உழவர்கள் மாநாடு நடத்த அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றன. இந்த அறிவிப்பு திருவண்ணாமலையில் நடைபெறும். இந்த மாநாட்டில் மத்திய மாநில அரசுகள் உழவர்களுக்கும் வேளாண்மைக்கும் என்னென்ன செய்ய வேண்டும், இதுவரை என்ன செய்தார்கள், ஏன் இப்படி வஞ்சிக்கிறார்கள் போன்ற கூக்குரல்கள் இடப்படும் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நேற்று அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இதை விமர்சனம் செய்யும் வகையில் டவுட் தனபாலு பகுதியில் நீங்கள் ஏன் மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் மாநாடு நடத்தவில்லை, அங்கெல்லாம் அதிக விவசாயிகள் இருக்கிறார்களே, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏன் நடத்துகிறீர்கள்? திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடத்தினால்தான் வன்னியர்கள் கூட்டம் அதிகமாக வரும், தென் மாவட்டங்களில் நடத்தினால் உங்களுக்கு கூட்டம் வராது, உங்களுடைய உண்மையான பலம் தெரிந்துவிடும் என்று கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது தினமலர் நாளிதழ்.
பாமக வட மாவட்டத்திற்கான அரசியல் கட்சி என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். வன்னியர்கள் கணிசமான கூட்டம் வட மாவட்டங்களில் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் வட மாவட்ட அரசியல் கட்சி என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் இதை விமர்சனம் செய்து உண்மையான பலம் என்பது தெரிந்துவிடும் என்று சொல்வது எவ்வளவு பாமகவின் மீது வக்கரம் கொண்டிருக்கிறது இந்த தினமலர் நாளிதழ். நான் கேட்கின்றேன், கடந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக 11% வாக்குகள் எடுத்துவிட்டதெல்லாம் சொல்கிறார்கள். அவர்களுடைய கேண்டிடேட், அவர்களுடைய நின்ற வேட்பாளர்கள் ஏசி சண்முகம் வேலூர், பெரம்பூரில் நின்றது பாரிவேந்தர், இதே போன்று தென்காசி தொகுதியில் நின்றது ஜான் பாண்டியன், அடுத்தபடியாக சிவகங்கையில் நின்றது யாதவர். இது போன்ற பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை தாமரை சின்னத்தில் நிற்க வைத்து 11% வாக்குகளை பெற்றிருக்கிறார்களே, இது பாஜகவின் உண்மையான பலமா? இதை ஏன் தினமலர் நாளிதழ் விமர்சனம் செய்யவில்லை? இதையெல்லாம் கடந்தும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பாஜகவிற்கு பாமக உறுதுணையாக இருக்கிறது. ஆனாலும் பாமகவை அழிக்க வேண்டும் என்று பாஜகவின் பத்திரிகையான தினமலர் நாளிதழ் கடுமையாக பாமகவை விமர்சனம் செய்வதும் பாமகவின் செய்திகளை இருட்டடிப்பு செய்வதும் நியாயமா? ஜாதி வெறி பிடித்த தினமலர் நாளிதழே, இந்த வீடியோ.